மக்களை, இது தமிழ்நாடா இல்ல சுடுகாடா அப்படின்றது எனக்கு தெரியல. மது போதையில அஞ்சு வடமாநில இளைஞர்கள் ஒரு பொண்ணை விடிய விடிய சீரழிச்சது மட்டும் இல்லாம அதை தடுக்க வந்த அந்த பொண்ணோட கணவரை கொடூரமா பண்ணிட்டு அவங்க பெத்த ரெண்டு வயசு புள்ளையோட காலை புடிச்சு இப்படி சுத்தி சோத்துல அடிச்சு கொடூரமா பண்ணிருக்கானுங்க. இந்த சம்பவம் நான் நிக்கிற இதே சென்னை அடையாறுல நடந்திருக்கு. ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் பார்த்து பயந்த அந்த கொடூரமான சம்பவம் நடந்தது. எனக்கு பின்னாடி நீங்க பாக்குற இந்த பில்டிங்ல தான். ஏற்கனவே ரெண்டு பேரோட உடலை கைப்பற்றிட்டாங்க, கிடைச்சிருச்சு. ஆனா அந்த பொண்ணோட உடல் இப்ப வரைக்கும் கிடைக்கவே இல்லை. போலீஸ் தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. சோ அன்னைக்கு நைட்டு இந்த பில்டிங்ல என்ன நடந்துச்சு, இந்த பில்டிங்ல அந்த படுபாதக செயலை செஞ்ச அந்த அஞ்சு இளைஞர்கள் யாரு, இங்க வாழ்ந்த இறந்து போன அந்த குடும்பம் யாரு, இங்க எப்படி வந்தாங்க, இப்போ அந்த அஞ்சு இளைஞர்கள் அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறாங்க அப்படின்றதான் இந்த கிரைம் நியூஸ்ல நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. மக்களை, பீகார் மாநிலத்தை சேர்ந்த இருபத்தி நாலு வயதான கௌரவ்குமார், நீங்க போட்டோல பாக்குறீங்களா, இந்த நபரை தான் இவரோட குடும்பத்தோட இந்த பில்டிங்ல வச்சு கருவறுத்திருக்கானுங்க. சோ இந்த கௌரவ்குமாரும் இவருடைய மனைவி முனிதா குமாரி மற்றும் இவங்களுடைய ரெண்டு வயசு ஆம்பளை புள்ளைய கூட்டிட்டு பீகார்ல இருந்து ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே பொழப்பு தேடி சென்னை அடையார் பகுதிக்கு வந்திருக்காங்க. சோ அப்படி வந்த இந்த கௌரவ்குமார் வந்து ஒரு இடத்துல செக்யூரிட்டியா வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செக்யூரிட்டிகள் எல்லாரையுமே வேலைக்கு சேர்த்து அங்கங்க ஸ்பிளிட் பண்ணி விடக்கூடிய அந்த செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இருப்பாங்க ஒரு டிபார்ட்மெண்ட், அவங்க கிட்ட போயிட்டு ஐயா நான் இந்த மாதிரி இந்த ஊர்ல இருந்து வந்திருக்கேன், எனக்கு செக்யூரிட்டி வேலை ஒரு இடத்துல தங்க வச்சு சாப்பாடு போற மாதிரி ஒரு வேலை பார்த்து கொடுங்கன்னு சொன்னதுக்கு அந்த செக்யூரிட்டி நிறுவனம் என்ன சொல்லியிருக்குன்னா, எப்பா இப்போதைக்கு வேலை எங்கேயுமே இல்லப்பா, நீ உன் நம்பர் கொடுத்துட்டு போ, வேலை இருந்தா சொல்றேன், அது வரைக்கும் அங்கிட்ட கிட்ட நீ போயிட்டு உன் இஷ்டத்துக்கு வேலை பாரு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இந்த கௌரவ்குமார் பொண்டாட்டி பிள்ளைகளை கூப்பிட்டுக்கிட்டு ஸ்ரீபெரும்புதூர் போயிட்டாரு. ஸோ அங்க வந்து நிறைய வடமாநில இளைஞர்களுக்கு நிறைய வேலை வாய்ப்பு அங்க இருக்குது அப்படின்றதால ஊருக்கு ஒதுக்குப்புறத்துல இருக்கிற அந்த ஊர்ல போயிட்டு ஒரு கட்டட தொழிலாளியா அங்க வேலை பார்த்தாருன்னு சொல்லப்படுது. சோ இந்த கௌரவ்குமார் இவருடைய மனைவி மற்றும் குழந்தையோட அங்க ஸ்ரீபெரும்புதூர்ல வேலை பார்த்துட்டு இருக்கும் போது சிக்கந்தர் அப்படின்ற இவருடைய அதே பீகார் மாநிலத்தை சேர்ந்த ஒரு நபர் பழக்கமாயிருக்காரு இந்த கௌரவ்குமாருக்கு. சிக்கந்தர் அந்த பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த நாய் தான் எல்லாத்துக்குமே காரணம். சோ அந்த சிக்கந்தர் வந்து கௌரவ்குமார்கிட்ட அப்படி பேசி பழகும் போது சரி ஒரே ஸ்டேட்டே அப்படி சொல்லி தெரிய வந்திருக்கு. இவங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸா பழகிருக்காங்க. அப்பதான் இந்த கௌரவ்குமார் வந்து வேலை தேடி அலைஞ்சிட்டு இருக்காரு அப்படின்ற விஷயம் சிக்கந்தருக்கு தெரிய வந்திருக்கு. சோ அந்த சிக்கந்தர் என்ன பண்ணிருக்கா அப்படின்னா, கௌரவ்குமாரே ஒன்றும் பிரச்சனை இல்ல, தரமணில வந்து ஒரு பாலிடெக்னிக் காலேஜ் இருக்கு, அங்க வந்து உனக்கு செக்யூரிட்டியா வேலை வாங்கி தர்றேன், உன் சம்சாரத்தையும் பிள்ளையும் கூட்டிட்டு நீ அங்க போய் இருக்கலாம், நான் உனக்கு ஏற்பாடு பண்றேன்டா, நம்மளாம் ஒரே ஸ்டேட்ரா அப்படின்ற மாதிரி அந்த சிக்கந்தர் இந்த கௌரவ்குமாருக்கு வாக்கு கொடுத்திருக்கான். சோ அடையார் தரமணில எனக்கு பின்னாடி நீங்க பார்க்கக்கூடிய இந்த சென்ட்ரல் பாலிடெக்னிக் காலேஜ்ல தான் அந்த சிக்கந்தர் வந்து இந்த கௌரவ்குமாருக்கு வந்து செக்யூரிட்டி வேலை ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வாங்கி கொடுத்திருக்கா அப்படி. சோ இந்த கௌரவ்குமார் அவனுடைய பொண்டாட்டி பிள்ளைகளை கூட்டிட்டு இங்க வந்து தங்க ஆரம்பிச்சிட்டா அப்படி. இங்க நிறைய கேம்பஸ் இருக்கு, நிறைய பழைய பழைய பில்டிங்லாம் இருக்கு. அப்படிங்கும்போது இங்க இருக்கக்கூடிய ஒரு ரூம்ல பொண்டாட்டி பிள்ளைகளை தங்க வச்சுட்டு அந்த கௌரவ்குமார் வந்து நைட் செக்யூரிட்டியா வேலை பார்த்தா அப்படின்னு சொல்லப்படுது. சோ அந்த நைட் செக்யூரிட்டி இருக்கும்போது அவருக்கு ஒரு ரூமா இருக்கும் பாத்தீங்களா, அந்த ரூம் எதுனா இங்க பாருங்களேன். சோ இந்த செக்யூரிட்டி ரூம்ல தான் கௌரவ்குமார் அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா இருந்திருக்காரு. இங்க வாங்களேன், இங்க ஒரு பழைய சைக்கிள், இங்க தட்டுப்புட்டு சாமா எல்லாம் இங்கதான் இருக்குது. சோ இங்கதான் ஒரு சேரை போட்டு இங்க யாருன்னா வர்றாங்களா போறாங்களான்னு சொல்லிட்டு கௌரவ்குமார் ஒரு வாரமா செக்யூரிட்டி வேலை பார்த்திருக்காரு. நைட்டு ஃபுல்லா இங்கதான் இருப்பாரு. கௌரவ்குமாரோட பொண்டாட்டி பிள்ளை வந்து கேம்பஸ்குள்ள ஒரு ரூம்ல அங்கதான் வந்து இருப்பாங்க அப்படி மாதிரி சொல்றாங்க.
இருபத்தஞ்சாம் தேதி நைட்டு ஞாயிற்றுக்கிழமை தான் கௌரவ்குமாருடைய குடும்பமே இங்க வந்து சிதைக்கப்பட்டிருக்கு. இந்த கௌரவ்குமாரை இந்த பாலிடெக்னிக் காலேஜ்ல செக்யூரிட்டியா வேலைக்கு சேர்த்து விட்டு அந்த சிக்கந்தருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு, இந்த கௌரவ்குமார் வந்து விடிய விடிய வாட்ச்மேனா அந்த மெயின் என்ட்ரன்ஸ்ல இருக்க சின்ன ரூம்ல தான் கிடப்பான், இவனோட பொண்டாட்டி புள்ளைய மெயின் கேம்பஸ்குள்ள இருக்கிற ஒரு ரூம்ல தனியா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு அந்த சிக்கந்தர் வந்து இவனோட பொண்டாட்டிய அடைன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கான். அதுக்கு ஏத்த மாதிரி இருபத்தஞ்சாம் தேதி முடிஞ்சு போன இருபத்தஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வாக்குல அந்த சிக்கந்தர் என்ன பண்ணிருக்கான்னா, அந்த பாலிடெக்னிக் காலேஜுக்கு லெஃப்ட் சைட்ல இருக்கக்கூடிய ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா, எனக்கு முன்னாடி நீங்க பாக்குறீங்களே, இங்க நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு. இங்க சிக்கந்தருடைய நாலு ஃப்ரெண்ட்ஸுங்க இருந்திருக்கானுங்க. விகாஸ், நரேந்திரகுமார், ரவீந்திரநாத் தாகூர், சிக்கந்தர், இன்னொருத்தன் சொல்லிட்டு அந்த சிக்கந்தரும் அவன் கூட அந்த கட்டடத்துல வேலை பார்த்த நாலு அந்த கட்டிட தொழிலாளிகள் அஞ்சு பேருமா சேர்ந்து இந்த செக்யூரிட்டி ரூம்ல தான் கௌரவ் குமார் கூட சேர்ந்து சரக்கு அடிச்சிருக்கானுங்க. நல்ல போதையாயிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த கௌரவ்குமார் இங்க விட்டுட்டு, சரி கௌரவ்குமார் நாங்க அப்படியே அந்த அப்படி அப்படியே எங்க ரூம் கிளம்புறோம் சொல்லிட்டு கிளம்பிட்டு அந்த கேம்பஸ்ல அங்க பாருங்க, அந்த கேம்பஸ்ல தனியா இருந்த கௌரவ்குமாருடைய பொண்டாட்டிய அந்த இடத்துல போயிட்டு சீரழிக்க முயற்சி பண்ணியிருக்கானுங்க. அந்த புள்ள அங்க இருந்து கத்திருக்கு, என்னை விட்டுருங்க விட்டுருக்க, புருஷன் எங்க இருக்கான் கௌரவ கௌரவன்னு கத்திருக்காங்க. அந்த சத்தத்தை கேட்டுதான் கௌரவ்குமார் இந்த ரூம்ல இருந்து தட தடன்னு ஓடிட்டு தான் நண்பர்களா பழகுனவங்களே இப்படி பண்றாங்களே, பொண்டாட்டி சீரழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விடுங்கடா விடுங்கடான்னு சொல்லிட்டு அந்த அஞ்சு பேரையும் தாக்க முயற்சி பண்ணியிருக்காரு. ஒத்தாளா அந்த கௌரவ்குமார் போயிட்டு தடுத்திருக்காரு, எல்லாரையும் போட்டு அடிக்க முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனா பாவம் அவரால் முடியல. செம்ம போதையில இருந்த அந்த அஞ்சு பேருமே சேர்ந்து கௌரவ்குமார பலமா தாக்கியிருக்காங்க. தாக்குன இடத்துலயே அந்த கௌரவ்குமார கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க. சோ உயிர் பிரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்திலேயே கௌரவ்குமாருடைய கண்ணு முன்னாடியே அவனுடைய பொண்டாட்டி அந்த பில்டிங்ல வச்சு அஞ்சு பேருமே கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் மாத்தி மாத்தி இவன் முடிச்சுட்டு அவன், அவன் முடிச்சுட்டு இவன், நீ வா நீ வான்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி கொடூரமான முறையில அந்த பொண்ணை இந்த பில்டிங்கோட கேம்பஸ்ல வச்சு சீரழிச்சிருக்கானுங்க. இதுல கொடுமை என்னன்னா, அந்த அஞ்சு பேருமே அந்த கௌரவ்குமாரோடைய பொண்டாட்டிய மாத்தி மாத்தி சீரழிச்சதுக்கு அப்புறமா அந்த பொண்ணையுமே கொடூரமான முறையில அந்த பில்டிங்லயே வச்சு கொலை பண்ணிடுறாங்க. அதை விட கொடுமை, அவங்க ரெண்டு பேருடைய புள்ள இருக்கு பாத்தீங்களா, அந்த ரெண்டு வயசு புள்ள, அவன் அழுகுறான் அம்மா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்க நடக்கிற கொடுமையை பார்த்து பார்த்து அழுகுறான். ஆனா அந்த அஞ்சு பேருமே கொஞ்சம் கூட மனசாட்சி கருணை எதுவுமே இல்லாம அந்த ரெண்டு வயசு புள்ளையோட கால் இருக்கு பாத்தீங்களா, இந்த ரெண்டு காலையுமே இப்படி புடிச்சு இப்படி தலைக்கு மேல இப்படி சுத்தி சுவத்துல அடிச்சு கொடூரமான முறையில பண்ணிருக்கானுங்க. சுவத்துல ரெண்டு தடவை இப்படி இப்படி அடிச்சிருக்கானுங்க. அந்த மேல அந்த ஃப்ளோர்ல அந்த ஃப்ளோர் முழுக்க நிறையா இருக்கு. அந்த அஞ்சு பேருமே உச்சக்கட்ட போதையில அந்த பொண்ணை அடையணும் அப்படின்ற அந்த வெறியில அந்த குடும்பத்தையே பாவம் கருவறுத்திருக்கானுங்க இந்த பில்டிங்ல வச்சு. அதுக்கப்புறமா அவங்க எல்லாருமே தப்பிக்கணும், இந்த சடலத்தை மறைக்கணும் அப்படின்றதுக்காக கௌரவகுமார் இருக்கான் பாத்தீங்களா, இவனுடைய சடலத்தை மட்டுமே ஒரு மூட்டை மாதிரி கட்டி அதை வந்து பைக்ல கொண்டு வர்றாங்க. சோ முன்னாடி ஒருத்தன் ஓட்ட, பின்னாடி உட்காந்து நடுவுல அந்த கௌரவகுமாரோட சடலத்தை மூட்டையில வச்சுக்கிட்டு இந்த கேம்பஸ் விட்டு அப்படியே வெளியே வந்து அடையார் இந்திரா நகர் ஜங்ஷனுக்கு பக்கத்துல இந்த மரத்து கிட்ட தான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த கௌரவகுமாருடைய அந்த இறந்த உடலை ஒரு துணி மூட்டை மாதிரி சுத்தி அந்த சிக்கந்தரும் அவனுடைய கூட்டாளிகளும் அந்த கேம்பஸ்ல இருந்து பைக்ல எடுத்துட்டு வந்து இருபத்தஞ்சாம் தேதி நடுராத்திரிக்கு அப்புறமா இந்த இடத்துல வந்து போட்டு போயிட்டானுங்க. இந்த நியூஸை நீங்க ஆல்ரெடி நீங்க சோசியல் மீடியாலையும் நியூஸ் சேனலையும் பார்த்திருப்பீங்க. ஸோ தலையும் புரியாம வாலும் புரியாம ஒரு வடமாநில இளைஞருடைய உடல் மூட்டையில கிடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ அந்த உடல் காலையில வந்து அந்த மூட்டையில இருந்து ஃபுல்லா கசிஞ்சிருக்கு. இந்த இடம் ஃபுல்லா அப்படியே அந்த மூட்டையில இருந்து அப்படி மாதிரி ஒளி இருக்கு. ஸோ இந்த பகுதியில வாக்கிங் போன மக்கள் தான் இந்த மாதிரி ஒரு மூட்டை கிடக்குது, உள்ள சடலம் கிடக்குது, இந்த வழி ஃபுல்லா ஒழுகுதுன்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய போலீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ போலீஸ்காரங்க வந்து இந்த மூட்டையை இங்க இருந்து பிரிச்சு பார்க்கும்போது ஒரு வடமாநில இளைஞர் வந்து உடம்பு முழுக்க அடிபட்ட மாதிரி இங்க இறந்து கிடந்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் அந்த இறந்து போன அந்த பிஞ்சு புள்ள, அந்த ரெண்டு வயசு புள்ளைய சுவத்துல அடிச்சு பண்ணாங்களே, அந்த புள்ளையோட உடம்ப எங்க போட்டாங்க தெரியுமா? இங்க மத்திய கிழக்கு சிக்னல்ல நான் நிக்கக்கூடிய இந்த பக்கிங்ஹாம் கெனால் இருக்கு பாத்தீங்களா, இந்த கால்வாயில தான் அந்த குழந்தையோட சடலத்தை தூக்கி போட்டிருக்காங்க அந்த சிக்கந்தரும் அவனுடைய கூட்டாளிகள் நாலு பேரும். சோ காலையில இந்த இந்திரா நகர்ல வாக்கிங் போகக்கூடிய மக்கள் இங்க ஒரு மூட்டை கிடக்குது, மூட்டையில இருந்து வந்திருக்கு, உள்ள வந்து ஏதோ சடலம் இருக்கு போலன்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. சோ போலீஸ்காரங்க வந்து எல்லாரும் முன்னிலையில இந்த மூட்டையை பிரிச்சு பார்க்கும்போது உள்ள ஒரு வடமாநில இளைஞர் சடலமா கிடந்திருக்காரு. அதுக்கப்புறமா தான் போலீஸ்காரங்க என்ன ஏது யாருன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணி இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த பகுதியில் இருக்க சிசிடிவி கேமரா ஃபுல்லா ஆராய்ச்சி பண்ணிருக்காங்க. அப்போதான் ஒரு இருபத்தஞ்சாம் தேதி, அதாவது அந்த ஞாயிற்றுக்கிழமை மிட் நைட் வாக்குல ஒரு பைக்ல இங்க வந்து போட்டிருக்காங்க. இருபத்தி ஆறாம் தேதி காலங்காத்தால இங்க இருக்கக்கூடிய மக்கள் அந்த மூட்டையை பார்த்திருக்காங்கன்றது நமக்கு வெளியே தெரிய வந்திருக்கு. ஸோ அந்த பைக்கு நம்பர் என்ன, அது எந்த ரூட்ல வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சிசிடிவியா பார்த்துட்டு போயிருக்காங்க. அப்ப கண்டுபிடிச்சிட்டாங்க இந்த பைக் வந்து இந்த கேம்பஸ்குள்ள இருக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மெயின் ரோடு இருக்கும் பாத்தீங்களா, அந்த ஓஎம்ஆர் ரோடு, அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினர் சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பைக்கை என்ன வச்சு இது வந்து அந்த சிக்கந்தர் அவனுடைய கூட்டாளியை யூஸ் பண்ற பைக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. சோ காவல்துறையினர் அவங்களுடைய விசாரணை ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இங்க இருந்து கிடந்த கௌரவகுமார் அவருடைய உடலை சோதிச்சு பார்க்கும்போது பர்ஸ்ல வந்து ஒரு நம்பர் வந்து கிடந்திருக்குங்க. இது யார் நம்பர் என்னன்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க ஃபோன் பண்ணி, ஏங்க யார் நம்பர் இது, இந்த மாதிரி இங்க ஒரு பையன் வந்து வடமாநில இளைஞர் கிடக்காரு, ஐடியை வச்சு பார்க்கும்போது கௌரவகுமார் இருக்கு, உங்களுக்கு யாருன்னா தெரியுமா, உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்களா கேட்கும்போது, சார் நாங்க வந்து செக்யூரிட்டி நிறுவனம், அந்த ஏஜென்சி சார், அந்த செக்யூரிட்டிலாம் எங்க கேட்குறோம், அவங்க வந்து ஆட்களை வேலைக்கு அனுப்புவோம், ஆல்ரெடி நீங்க சொன்ன அந்த கௌரவகுமார் வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி வேலை இருக்கான்னு கேட்டாரு, நாங்க தான் இப்போதைக்கு வேலை இல்லை தம்பி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொன்னோம் சார், ஆனா அந்த பையனுக்கு இப்படி ஆச்சுன்னு நாங்க எதிர்பார்க்கலாம் சார்னு சொல்லிட்டு அந்த நம்பர் யார் இது என்னன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் கௌரவகுமார் வந்து யார் யாரெல்லாம் பழக்கம், அவருடைய ஃபோன் நம்பர், அங்க அடையாளங்களை வச்சு யார் கூடலாம் ஃப்ரெண்ட்ஸா இருக்குன்னு தேடி இப்படி கண்டுபிடிக்கும் போதுதான் சிக்கந்தர் சிக்கந்தர் கூட அந்த நாலு பயல்கள்லாம் மாட்டிக்கிட்டாங்க.
ஸோ இன்னொரு பக்கம் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு அந்த பைக் நம்பர் வச்சு தேடுனாங்க பாத்தீங்களா, அப்பவும் அந்த சிக்கந்தர் தான் சொல்லிட்டு. ஸோ ரெண்டு பக்க விசாரணையிலும் சிக்கந்தர் அவனுடைய நாலு கூட்டாளிகள் தொக்க மாட்டிட்டானுங்க. மொத்தமா சேர்த்து அஞ்சு பேரையும் பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போயிட்டு உரிச்ச உரியில அவனுங்க எல்லாத்தையும் ஒப்பிச்சிட்டானுங்க. அதுக்கப்புறமா அப்படி இப்படின்னு சிக்கந்தரை பிடிச்சி அவங்ககிட்ட கேட்கும் போதுதான், சார் நாங்க கொலை பண்ணது கௌரவகுமாரை மட்டும் இல்ல, அவனுடைய புள்ளையும் அவனுடைய பொண்டாட்டியும் கொலை பண்ணோம் சார். ஆக்சுவல் மெயின் ரீசன் என்ன நடந்துச்சு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஒப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் போலீஸ்காரங்களுக்கு தெரிய வந்திருக்கு, இந்த அடையாறுல நடந்தது இந்த ஒரு மட்டும் இல்ல, ஒரு மூணு நடந்திருக்கு, ரெண்டு பேரோட பாடியை தனித்தனியா போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. சோ சிக்கந்தர் போலீஸ்காரங்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சார் கௌரவகுமாரை நாங்க அடிச்சு பண்ணது நான் மட்டும் பண்ணல, என் கூட்டாளி நாலு பேர் இருந்திருக்காங்க. சோ நரேந்திரகுமார், ரவீந்திரநாத் தாகூர், விகாஸ், இன்னொருத்தர் சேர்ந்து நாங்க அஞ்சு பேருமே நான் கட்டட தொழிலாளிகள். அப்பதான் கௌரவகுமார் வந்து பீகார்ல இருந்து வந்தான், என்கிட்ட வேலை கேட்டான் சார். சரி ஒரே ஸ்டேட் ஒரே பீகார்னு சொல்லிட்டு நானும் அவனுக்கு வந்து இந்த மாதிரி சென்ட்ரல் பாலிடெக்னிக் காலேஜ வேலை வாங்கி கொடுத்தேன். அவன் புண்டாட்டி தனியா தான் இருப்பான்னு சொல்லிட்டு அவன் தான் சார் சொன்னான். நாங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அங்க வந்து சரக்கு போட்டிருந்தோம். அப்பதான் எங்களுக்கு ஒரு மாதிரி மூடாகி தனியா போயிட்டு அவங்க பொண்டாட்டி நாங்க எல்லாரும் சேர்ந்து சீரழிக்க ஆரம்பிச்சோம். அப்பதான் இந்த கௌரவகுமார் வந்து எங்களை தடுக்க வந்தான். நாங்க போதில சைக் ஆயிட்டு அவனை வந்து அடிச்சு பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா நாங்க அஞ்சு பேருமே சேர்ந்து இவன் பொண்டாட்டி வந்து மூணு மணி நேரம் சீரழிச்சிட்டோம் சார். அதுக்கப்புறம் புள்ள பாத்துருச்சு, புள்ள காலை பிடிச்சி தூக்கி சுத்தி தரையில அந்த சோகத்துல வச்சு நாங்க பண்ணிட்டோம் சார். அதுக்கப்புறமா தான் இருபத்தி ஆறாம் தேதி காலங்காலத்துல இந்த கௌரவகுமாரோட உடம்ப அந்த இந்திரா நகர் ஜங்ஷன்லயும் அந்த புள்ளையோட உடம்ப எனக்கு பின்னாடி நீங்க பாக்குற இந்த மத்திய கிழக்கு சிக்னல் பக்கத்துல இருக்கிற இந்த பக்கிங்காம் கனால், இந்த கால்வாய் எல்லாருமே பார்த்திருப்பீங்க, இந்த கால்வாய்க்குள்ள போட்டிருக்கோம். மூணாவது அந்த பொண்ணோட உடம்பு நாங்க விடிய விடிய சீரழிச்ச அந்த பொண்ணோட உடம்ப பெருங்குடி குப்பை மேடல போட்டிருக்கோம் சார்னு சொல்லிட்டு நாங்க பண்ணது இந்த ஒத்த கொலை இல்ல, இவனுடைய பொண்டாட்டி புள்ளையில பண்ணிருக்கோம், மொத்தம் மூணு சார், மூணு இடத்துல பாடி இருக்கு, தேடி கண்டுபிடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குண்டத்துக்கே போட்டிருக்க அந்த சிக்கந்தர். ஆல்ரெடி அந்த கௌரவகுமாருடைய உடலை வந்து இந்திரா நகர் ஜங்ஷன்ல இருந்து ரத்த வடிஞ்ச அந்த சாக்குல இருந்து எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க சொன்ன எக்ஸாக்டா இந்த இடத்துக்கு போலீஸ்காரங்க வந்து மீட்பு படையினர் உதவியோட கைத்த கட்டி ஆளுங்களை உள்ள இறக்கி உள்ள சேரோட சேரா சிக்கி இருந்த அந்த குழந்தையோட சடலத்தை உள்ள இருந்து எடுத்தாங்க. அந்த காட்சிக்கு தான் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. சோ நீங்க பார்க்கும் போதே தெரிஞ்சுக்கலாம், ஒரு போலீஸ்காரங்க வந்து பெரிய அந்த பிளாஸ்டிக் பாக்ஸ்ல அந்த குழந்தையோட சடலத்தை உள்ள போட்டு கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த கொடூரமான காட்சி தான் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. அந்த பொண்டாட்டியோட உடம்பு எங்கடா, அந்த பொண்ணை என்னடா பண்ணீங்கன்னு கேட்டதுக்கு அந்த அஞ்சு பேருமா சேர்ந்து அந்த பொண்ணோட உடம்ப வந்து பெருங்குடியில இருக்கக்கூடிய குப்பைமேடல தூக்கி வீசிட்டோம் சார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ போலீஸ்காரங்க, மீட்பு படையினர், தீயணைப்பு துணை எல்லாருமே அந்த பெருங்குடி குப்பைமேடுக்கு போயிட்டு கிட்டத்தட்ட ரெண்டு நாள் ஆச்சுங்க. ஞாயிற்றுக்கிழமை அந்த சம்பவம் எல்லாத்தையும் பண்ணிட்டு மூணு பேரோட உடலை தனித்தனியா போட்டிருக்கானுங்க. சோ ரெண்டு பேரோட உடல் கிடைச்சிருச்சு. அந்த பொண்ணோட உடம்ப பெருங்குடி குப்பைமேட்டுல இப்ப வரைக்கும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த காட்சி தான் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. பாலா, நீங்க சொல்றது எல்லாமே ஓகே. அந்த கௌரவகுமாரோட குடும்பத்தோட கருவறுத்தது அந்த பாலிடெக்னிக் கேம்பஸ்குள்ள. அதுக்கப்புறமா கௌரவகுமாரோட உடம்ப இந்திரா நகர் அந்த மெயின் ஜங்ஷன்ல வீசியிருக்காங்க. அவனுடைய ரெண்டு வயசு புள்ளையோட உடம்ப இந்த கால்வாயில வீசியிருக்காங்க. அவன் பொண்டாட்டியோட உடம்ப அங்க பெருங்குடி குப்பைமேடுல வீசியிருக்காங்க. இது மூணுமே பிரைம் லொகேஷன். இருபத்தாறாம் தேதி காலங்கத்துல திங்கக்கிழமை நடந்திருக்கு. சோ ஒரு பெட்ரோல் கூட இல்லையா?
ஒரு பெட்ரோல் கூட இந்த மூணு பேரோட உடம்ப அப்படி இப்படி கொண்டு போக யாருமே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். அவனுங்களோட நல்ல நேரத்திற்கு அந்த டைம்ல பெட்ரோல் எதுவுமே இல்லைங்க, எந்த ஒரு ரோந்து போலீஸும் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அந்த ஒரு திமிரில தான் இவனுங்க அசால்ட்டா உடம்ப எடுத்துட்டு இங்க வீசுறது, புள்ளையோட உடம்ப இங்க வீசுறது, அந்த பொண்ணோட உடம்ப தரமணில இருந்து பெருங்குடி குப்பமேடு வரைக்கும் எடுத்துட்டு போய் வீசிருக்கானுங்க இந்த நாய்ங்க. பக்கத்து வீட்டுக்காரனோ சொந்த ஊர்க்காரனோ சொந்த ஸ்டேட்காரனோ எவனா இருந்தாலுமே தான் யாரு எங்க இருக்கிறேன், என் பொண்டாட்டி பிள்ளைய நான் இங்க வேலை பார்க்கும்போது எங்க இருக்குன்னு சொல்லிட்டு யாருக்குமே ஓப்பனா சொல்லவே கூடாது. அப்படி நான் நண்பன் தானே, வேலை வாங்கி கொடுத்தவன் தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கௌரவகுமார் அந்த சிக்கந்தர் கூடயும் சிக்கந்தர் கூட்டாளிகள் கூடயும் ஒரு நட்பு ரீதியா அப்படி க்ளோஸா பழகும் போதுதான் அந்த சிக்கந்தருக்கு தெரிய வந்திருக்கு, இவன் செக்யூரிட்டியா இங்க இருக்கிறான், இவன் இந்த ரூம்ல தான் கிடக்குறான், பொண்டாட்டி பிள்ளைய தனியா அந்த கேம்பஸ்ல தான் இருக்கும், சத்தம் கேட்டா கூட வரமாட்டான்னு சொல்லிட்டு அந்த ஒரு திமிரில தான் இந்த சிக்கந்தரும் அவனோட கூட்டாளிகளும் அந்த பொண்ணை பட்டி சீரழிச்சாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த எல்லா பஞ்சாயத்துமே. சோ கூட்டாளிகளோட சேர்க்கை நல்லா இருந்தா தான் நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், இல்லாட்டி சீரழிச்சு விட்டுருவாங்க நம்ம குடும்பத்தை. மொத்தம் அஞ்சு பேரையுமே விசாரணையை பண்ணிக்கிட்டு வர்றாங்க. அவங்களுக்கு இப்போ வரைக்கும் எந்த தண்டனையுமே கொடுக்கல. ஏன் அப்படின்னா அந்த கௌரவகுமாரோடைய மனைவியோட உடம்பு இப்போ வரைக்கும் கிடைக்கல. பெருங்குடி குப்பமேடல இன்னும் தேடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சோ அவங்களுடைய உடம்பும் கிடைக்கணும். மூணு பேரையுமே போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன சொல்லுது, மேலும் அவங்க விசாரணை என்ன சொல்றாங்க, என்னென்ன ஆதாரம் கிடைக்கும் சொல்லிட்டு எல்லாத்தையும் சேர்த்து வச்சுதான் இந்த அஞ்சு பேருக்கும் தண்டனை கொடுக்க முடியும் அப்படின்றதால இப்ப வரைக்கும் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. விசாரணை பண்ணுங்க பண்ணுங்க, நீங்க விசாரணை பண்ணிட்டே இருங்க. அவங்களுக்கு வந்து ஜூஸ், மாதுளம்பழம், பிரியாணி சொல்லிட்டு எல்லாத்தையும் கொடுத்து அவன் நல்லா விருந்தோம்பல் பண்ணுங்க. ஏயா அவன் தான் பண்ணா அவனுக்கு தான் இந்த சேட்டைக்காரன் தெரியல. அவங்க அஞ்சு பேர்த்தையும் ஓட விட்டு சுட்டு தள்ள வேண்டியதானே, அதை விட்டுட்டு அவனுங்களை வந்து ஐயோ சாமி கவனிச்சுக்கிட்டு இருக்கீங்க, என்னையா போலீஸ் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொடுமையான சம்பவத்தை ஏத்துக்க முடியாத மக்கள் அவங்களுடைய ஆதங்கத்தை பல செய்தி சேனலோட வீடியோக்கு கீழே கமெண்ட்ல கருத்துக்களை தெரியப்படுத்துறாங்க. மக்களை, இந்த கௌரவகுமார் யாரு, இவர் குடும்பத்தோட எப்ப வேலை கேட்டு சென்னைக்கு வந்தாரு, இவருக்கு வேலை வாங்கி கொடுத்தது யாரு, அந்த சிக்கந்தர் எப்படி பழகுனா, அதுக்கப்புறமா இவனுக்கு எங்க வேலை வாங்கி கொடுத்தாரு, அந்த சிக்கந்தரும் கூட்டாளிகளும் இவர் கூட நட்பு மூலமா எப்படி பழகி கடைசியில குடும்பத்தையே கருவறுத்தாங்க, அந்த மூணு பேரோட உடல்களை எங்கெங்க போட்டாங்க, அப்புறம் போலீஸ் கிட்ட எப்படி மாட்டுனாங்க, உடல்களை எப்படி கைப்பற்றினாங்க, இதுக்கப்புறம் எப்ப அந்த பெண்மணியோட உடலை கைப்பற்ற போறாங்க, இந்த அஞ்சு கொடூரமான ஆட்களுக்கும் என்ன தண்டனை கொடுக்க போறாங்க அப்படின்னு ஏ டு இசட் எல்லா தகவல்களையுமே இந்த செய்தியில நான் உங்களுக்கு தெரியப்படுத்தினேன். ஸோ இந்த செய்தியை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன, நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்றத பாலாவை என் கூட சேர்ந்து கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.